நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புயல், அடிக்கடி வர புயல் தான். இந்த புயல் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வருது அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதுக்கு எப்படி பேர் வைக்கிறாங்கன்னு மேக்ஸிமம் யாருக்கும் தெரியாது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஒவ்வொரு புயலும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசமான பேர் வைக்கிறாங்க. எப்படி அந்த பேர்லாம் செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னு நீங்கள் பலரும் யோசிச்சிருக்கலாம். அதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுசும் பார்க்கலாம்.
சவுத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவை சேர்த்து 8 நாடுகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா India, Sri Lanka, Bangladesh, Maldives, Pakistan, Oman, அப்புறமேட்டு தாய்லாந்து இருக்குது. இந்த 8 நாள் வந்து பேர்கள் சுழற்சி முறையில் புயலுக்கு பெயர் வைக்கிறார்கள். இந்த புயலுக்கு நம்மளும் பேர் வைக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறதெல்லாம் பின்பற்றி தான் வைக்கணும். நம்ம வைக்கிற பேர் வந்து சொல்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கணும், உடனே புரிந்து கொள்கிற மாதிரி இருக்கணும். நீங்கள் வைக்கணும்னு நினைக்கிற பேர்லாம் பொதுவாக இருக்கணும். எந்த கலாச்சாரத்தோட அர்த்தங்களையும் கொண்டதாக இருக்கக்கூடாது. ஒவ்வொரு புயலும் மோசமாக இருக்கும். அதனால் அது வந்து உயிர் சேதம் ஏற்படுத்தும். அதை குறிக்கும் வகையில் நீங்கள் வந்து பேர் வைக்கணும். ஒரு தடவை வச்ச பேரை திருப்பி வைக்கக்கூடாது. நீங்கள் ஏதாவது பின்பற்றி ஒரு பேர் யோசித்து வச்சுருந்தீங்கன்னா இங்கே இருக்க அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பலாம்.